ரூட்டு காக்காவோட மனைவி சோனா காக்கா மாசமா இருந்ததுனால டெலிவரிக்காக அதோட அம்மா வீட்டுக்கு வந்திருந்தது. சோனா காக்காவோட அண்ணா ராமு காக்காவோட மனைவி ராணி காகமும் மாசமா தான் இருந்தது. ராணி காக்காவை டெலிவரிக்கு அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பாம ராமுவும் அவங்க அம்மாவும் விடாம இருந்தாங்க. சோனா டெலிவரிக்காக வந்திருந்ததுனால நிறைய வேலையெல்லாம் இருக்கும். அந்த வேலையெல்லாம் ராணி காக்காவை தான் செய்ய வச்சாங்க. சோனா காக்கா நாள் ஃபுல்லா நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கும். ஆனா ராணி காக்காக்கு மாமியார் நிறைய வேலை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ஏ சோம்பேறி கழுத, அங்க என்னடி பண்ற? சீக்கிரம் போய் வைக்கால்லாம் எடுத்துக்கிட்டு வா, வீட்டை கொஞ்சம் ரெடி பண்ணு.
அத்தை, வீட்டுல நிறைய வேலையெல்லாம் இருக்கு. சமைக்கணும், துணி துவைக்கணும், பாத்திரம் எல்லாம் கழுவணும். நீங்க ரெண்டு பேரும் எனக்கு கொஞ்சம் வேலை செய்ய உதவி பண்றீங்களா அப்படின்னு ராணி காக்கா சொன்னதை கேட்ட உடனே அங்க சோனா காக்காவும் வந்தது.
உனக்கு என்ன தைரியம்? நீ என்ன பேசுறன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா? என்னது, நான் வேலை செய்யணுமா? அம்மா பாத்தீங்களாமா, இப்ப என்ன சொல்றான்னு கேட்டீங்களா?
உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னோட பொண்ண வேலை செய்ய சொல்வ? என்னோட பொண்ணையே வேலை வாங்குறியா?
ஐயோ இல்ல அத்தை, நான் அப்படிலாம் சொல்லல. எனக்கு கூட மாட கொஞ்சம் உதவி பண்ணதான் சொன்னேன்.
உனக்கு நான் சொன்னா புரியாது. இரு இரு, கொஞ்ச நேரத்துல என்னோட பையன் வந்துருவான். அவன் சொல்ற விதத்துல சொன்னா உனக்கு புரியும்.
கொஞ்ச நேரம் கழிச்சு ராமுவும் வீட்டுக்கு வந்தான். ராமு கிட்ட சோனுவும் அவங்க அம்மாவும் ராணிய பத்தி இல்லாத பொல்லாததுமா போட்டு கொடுத்தாங்க. ராணி, நீ இவ்ளோ வாய் பேசிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ராமு ராணி காக்கா மாசமா இருக்கான்னு கூட பாக்காம அடிக்க ஆரம்பிச்சான். ராமு ராணிய கல்யாணம் பண்ணிட்டு வந்தப்ப ராமுவோட அம்மா ராணி காக்காவை ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாங்க. ராமு ராணி மேல ரொம்ப பாசமா பிரியமா தான் இருந்தான். ராணி மாசமா இருக்கும் போதெல்லாம் அவங்க மாமியார் ராணி காக்கா தான் தன்னோட சொந்த பொண்ணு மாதிரி பாத்துக்கிட்டாங்க.
மருமகளே ராணி, நீ நல்லா ரெஸ்ட் எடுமா, வீட்டு வேலையெல்லாம் நானே செய்யறேன்.
ராமு ராணி காக்காக்கு தேவையானது எல்லாம் செஞ்சு நல்லா பாத்துக்கிட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ராணி காக்காவும் ஒரு அழகான முட்டை ஒண்ணு போட்டிருந்தது.
மருமகளே, நீ எங்க வெளியே போகணும்னா கூட போவான், என்னோட பேரனை நான் நல்லா பத்திரமா பாத்துக்கிறேன்.
அத்தை, இந்த முட்டையில இருந்து பொண்ணு வந்தாலும் பையன் வந்தாலும் நான் அவங்கள ரொம்ப பாசமா வளர்ப்பேன்.
இல்ல இல்ல, எனக்கு நல்லா தெரியும், இது கண்டிப்பா பேரன்தான். நீ இந்த முட்டைய நல்லா பத்திரமா பாத்துக்கோ.
அப்படியே கொஞ்ச நாள் போனது. அந்த முட்டையில இருந்து ஒரு குட்டியும் பிறந்தது. பையன் பொறப்பான்னு பார்த்தா பொண்ணு பிறந்திருந்தது. அத பார்த்தா ராணி காக்காவோட மாமியார் கோவத்தோட இப்படின்னு சொன்னாங்க.
ஐயோ, என்னடி இப்படி பண்ணி தொலைச்சிட்ட? நான் உன்கிட்ட பேரன் தானே கேட்டேன், நீ பொம்பளை பொண்ண பெத்து தொலைச்சிட்ட. இவளை வச்சு யார் எல்லா செலவும் பண்ணுவா? பையன் பிறந்திருந்தா இந்த குடும்ப வாரிசா இருந்திருப்பான்.
என்னைக்கு ராணிக்கு பொன் குழந்தை பிறந்ததோ அன்னையில இருந்து இந்த வீட்டுல எல்லா கொடுமையையும் அனுபவிச்சுட்டு தான் இருந்தது.
நீ என்ன நினைக்கிற?
எனக்கு பையன் தான் போறப்பான்.
அத பத்திலாம் எனக்கு தெரியாதுமா. நானும் பையன்தான் பொறப்பான்னு நினைச்சேன். ஆனா எனக்கு பொண்ணு பிறந்துருச்சு. நீயும் பையன்தான் பொறப்பான்னு நினைக்கிற. ஆனா பொண்ணு பிறந்தா என்ன பண்ணுவ அப்படின்னு ராணி சொன்னதை கேட்டு சோனா காக்காவும் கோவப்பட்டு அவங்க அம்மா கிட்டயே ராணி காக்காவை மாட்டி விட்டது. அதை கேட்ட மாமியாரும் கோவப்பட்டாங்க.
ராணி, எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி சொல்லி இருப்ப, உனக்கு குளிர் விட்டு போச்சுன்னு நினைக்கிறேன்
அப்படின்னு சொல்லிட்டு மாமியாரும் சோனா காக்காவும் சேர்ந்து ராணி காக்காவை அடிச்சு கொடுமை பண்ணாங்க. பிரசவ நாள் நெருங்க நெருங்க சோனா காக்காவோட அம்மாவும் ரொம்ப டென்ஷன் பட்டாங்க. ஏன்னா பொன் குழந்தை பிறந்துட போதுன்னு பயப்பட்டாங்க. ஒரு நாள் சோனா காக்காவும் அவங்க அம்மாவும் ஒரு மந்திரவாதிய பாக்குறதுக்காக போயிருந்தாங்க. ராணி காக்காவை பத்தி விசாரிச்சாங்க.
முதல்ல உன் வீட்டுல பொன் குழந்தை பிறக்கும், அதுக்கப்புறம் உன்னோட பொண்ணுக்கு ஒரு பையன் பிறப்பான்
அப்படின்னு மந்திரவாதி சொன்னதை கேட்டு சோனா காக்கா அம்மா ஒரு முடிவு எடுத்தாங்க. எங்க ராணி காக்கா வீட்டுல இருந்தா அவளால எங்க தான் பொண்ணுக்கு பொண்ணு பிறந்துருமோன்னு நினைச்சு ராணி காக்காவையும் அதோட பொன் குழந்தையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்புனாங்க. அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து பறந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனாங்க. ட்ரெயின்லயும் பயணம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஜன்னல்ல இருந்து ஜில்லுன்னு காத்தடிக்கிறதுனால ராணி காக்காக்கு முடியாம இருந்தது. கொஞ்ச நேரத்துலயும் ராணி காக்காக்கு பிரசவ வலி எடுக்க ஆரம்பிச்சது. குட்டி காக்காவும் அங்க இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் உதவி கேட்டது. ஆனா அங்க இருந்த யாருமே அவங்களுக்கு உதவி பண்ணவே இல்ல. ட்ரெயின் ஒரு ஸ்டேஷன்ல நின்னுது. ராணியும் குட்டி காக்காவும் ட்ரெயின்ல இருந்து இறங்குனாங்க. கொஞ்ச தூரம் பறந்ததும் கைவிடப்பட்ட ஒரு ரயில் பெட்டி இருந்தது. அதுல ராணி காக்காவும் ஒரு அழகான முட்டை ஒண்ணு வச்சது. அப்படியே கொஞ்ச நாளும் போனது. அந்த முட்டையில இருந்து ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அம்மா, இது என்னோட குட்டி தம்பி. ஹை ஜாலி தம்பி பாப்பா, ஜாலி ஜாலி. நான் தம்பி பாப்பாவை பத்திரமா பாத்துப்பேன். ராணி காக்காவும் அதோட குழந்தைங்களுக்காக மண் பொம்மை எல்லாம் செஞ்சு ட்ரெயின்ல வித்து வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சது. அதே சமயம் சோனா காக்காவும் ஒரு முட்டை ஒண்ணு வச்சிருந்தது. கொஞ்ச நாள் போனதும் அந்த முட்டையில இருந்து குட்டி காக்காவும் வெளியே வந்தது. அந்த குட்டிய பார்த்ததும் சோனா காக்காவோட அம்மாக்கு மயக்கமே வந்துருச்சு. ஏன்னா அது ஒரு பெண் குழந்தை.
ஐயோ மகளே, என்ன இப்படி ஆயிடுச்சு? இந்த விஷயம் உன் புருஷனுக்கு தெரிஞ்சா என்ன ஆகுறது? நீ பொண்ணை எடுத்துக்கிட்டு உன்னோட மாமியார் வீட்டுக்கு போய் அங்க உன் மாமியார் உன்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டா என்ன பண்ணுவ? நான் சொல்றதை கேளு மகளே. இந்த குழந்தைய எடுத்துட்டு போய் தூரமா எங்கன்னா விட்டுட்டு வந்துடு.
ஆமா, நீங்க சரியாதான் சொல்றீங்க. நான் அப்படியே பண்றேன்
அப்படின்னு சொல்லிட்டு சோனா காக்காவும் குட்டி காக்காவை கூட்டிக்கிட்டு ரொம்ப தூரம் பயணம் பண்ணி ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தாங்க. அங்கதான் ராணி காக்காவும் பொம்மெல்லாம் வித்துக்கிட்டு இருந்தது.
வீட்ல இருந்து ரொம்ப தூரம் வந்தாச்சு, இங்கேயே விட்டுட்டு போயிட வேண்டியதுதான். என்னோட செல்ல மகளே, இங்கேயே இருமா. அம்மா போயிட்டு உனக்கு சாக்லேட் வாங்கிட்டு வரேன், சரியா?
சரிங்கம்மா. சோனா காக்காவும் குட்டி காக்காவை அங்கேயே விட்டுட்டு பறந்து போனது. குட்டி காக்காவும் தனியா அந்த ஸ்டேஷன்ல ரொம்ப நேரம் அம்மாக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தது. ஆனா அம்மா திரும்ப வரவே இல்லை.
அம்மா, எங்கம்மா போனீங்க? என்னை விட்டுட்டு எங்க போனீங்க? எனக்கு ரொம்ப குளிர் அடிக்குதும்மா. அப்படியே ராத்திரி வேலையும் வந்தது. ஸ்டேஷன்லயும் ஆள் நடமாட்டம் குறைஞ்சது. குட்டி காக்கா தனியா இருக்கிறத பார்த்து வேட்டைக்கார பறவைங்க அங்க வந்தாங்க.
அச்சச்சோ குட்டி காக்கா, நீ இங்க தனியா என்ன பண்ற? உங்க அம்மா அப்பா எங்க? சரி வா, உங்க அம்மா அப்பா இருக்க இடத்துக்கு கூட்டிக்கிட்டு போறேன், வா போலாம்.
நான் எங்கேயும் வர மாட்டேன். எங்க அம்மா எனக்கு சாக்லேட் வாங்கிக்கிட்டு வருவாங்க.
ஓ சரி சரி, உங்க அம்மா சாக்லேட் வாங்கிட்டு வர ரொம்ப நேரம் ஆகும் போலயே. உங்க அம்மா வர வரைக்கும் நான் உன் கூட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், சரியா?
இது எல்லாம் ராணி காக்காவும் ஒரு இடத்துல இருந்து ஒளிஞ்சுகிட்டு கேட்டுக்கிட்டு இருந்தது. அதோட அம்மா, நான் திரும்ப வந்துட்டேன், ஒழுங்கா இங்க இருந்து போறீங்களா இல்ல போலீஸ கூப்பிடவா அப்படின்னு ராணி காக்கா சொன்னதும் வேட்டைக்கார பறவைகளும் அங்க இருந்து பறந்து போயிட்டாங்க. அட குட்டி, இவ்ளோ ராத்திரியில நீ இங்க என்ன தனியா பண்ணிக்கிட்டு இருக்க? குட்டி காக்காவும் நடந்த எல்லா விஷயத்தையும் ராணி காக்கா கிட்ட சொன்னது. ராணி காக்காக்கும் என்ன நடந்திருக்கும்னு புரிய வந்தது. குட்டி காக்கா, நீ பயப்படாத, நான் உன்னை பத்திரமா பாத்துக்கிறேன். நம்ம இங்க இருந்தா குளிர்ல உறைஞ்சு போயிடுவோம். வா, நம்ம இங்க இருந்து முதல்ல போலாம். அப்படியே கொஞ்ச நாளும் போனது. டூட்டு காக்காவும் சோனா காக்காவை பாக்குறதுக்காக வந்திருந்தது. சோனா காக்காவும் நடந்த எல்லா விஷயத்தையும் டூட்டு காக்கா கிட்ட சொன்னது.
அட சோனா, நீ என்ன வேலை செஞ்சுட்ட? நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்ட. பெத்த பொண்ணையே தனியா ஸ்டேஷன்ல விட்டுட்டு வந்திருக்க. நீ கொஞ்சமாச்சு யோசிச்சு பாத்தியா இல்லையா? நான் பொன் பிறந்தா உன்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவேனா என்ன? நான் உன்னை அப்படிதான் நடத்துறேனா? என்ன மன்னிச்சிடுங்க, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். என்னோட அன்னைக்கு நடந்த மாதிரியே எனக்கும் நடந்துடும்னு நினைச்சு அப்படி பண்ணிட்டேன். என்ன மன்னிச்சிடுங்க. அத்தை, உங்களை மாதிரி ஆளுங்களாலதான் எல்லா பிரச்சனையும். அந்த குட்டி குழந்தை உங்களுக்கு என்ன பாவம் பண்ணுச்சு? உங்களெல்லாம் அந்த கடவுள் மன்னிக்கவே மாட்டாரு.
அதுக்கப்புறம் டூட்டு காக்கா சோனா காக்காவை கூட்டிக்கிட்டு அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தது. அவங்களோட பொண்ணு எல்லா இடத்துலயும் தேடினாங்க, கூப்பிட்டு பார்த்தாங்க. ஆனா குட்டி காக்கா எங்கேயுமே இல்ல. அப்ப கொஞ்சம் தூரம் போய் தேடி பார்க்கலான்னு போயிருந்தாங்க. அப்ப அங்க ராணி காக்கா பொம்மையே வித்துக்கிட்டு இருந்தது.
அட அண்ணி, நீங்களா? ஆமா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன், சந்தோஷமா என்னோட குழந்தைங்க கூட. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்றீங்க? சோனா காக்காவும் நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னது.
அண்ணி, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். என்னோட பொண்ணு எங்க போனானே தெரியல.
நீங்க ரெண்டு பேரும் என் கூட வாங்க. ராணி காக்கா கூட அவங்க ரெண்டு பேருமே போனாங்க. ராணியோட ட்ரெயின் வீட்டுக்கு போனாங்க. அங்க பார்த்தா சோனா காக்காவோட குட்டி ராணி காக்காவோட குட்டிங்க கூட விளையாடிக்கிட்டு இருந்தது. அம்மாவை பார்த்ததும் குட்டி காக்காவும் அம்மா கிட்ட போனது. அம்மா, என்ன தனியா விட்டுட்டு எங்க போனீங்க? குட்டிய பார்த்ததும் சோனா காக்காவும் அழுக ஆரம்பிச்சது.
அண்ணி, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். அண்ணி, நீங்க வீட்டுக்கு திரும்ப போங்க. அம்மாவும் அண்ணனும் உங்களை நல்லா பாத்துப்பாங்க.
நான் எங்கேயும் வரமாட்டேன். உங்க அம்மா தானே கேட்டாங்க பேர வேணும்னு, நான் எல்லாம் வரமாட்டேன். சோனாவும் டூட்டு காக்காவும் அவங்க பொண்ணை கூட்டிக்கிட்டு அங்க இருந்து பறந்து போனாங்க. இதுக்கப்புறம் இதுதான் என்னோட வீடு.
Please subscribe